இப்ப நாங்க வந்தப்போ நாங்க பார்த்தது நிறைய பேர் வந்து குழந்தையின்மைக்காக தான் உங்ககிட்ட வந்திருந்தாங்க. ஏன்னா நாங்க நிறைய பேர் பார்த்தோம். அதுக்கான தீர்வு நீங்க எப்படி சாமி கொடுக்குறீங்க? இப்ப நிறைய இடத்துல வந்து மருந்து கொடுத்து வந்து குழந்தையின்மையை தீர்க்கிறாங்க. நீங்க எந்த மாதிரியான?
பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி வந்து ஒரு கணவனுக்கு செய்கிறதோ, ஒரு கணவன் வந்து மனைவிக்கு செய்கிறதோ, இல்லைன்னா அவங்க மாமா மச்சான் அந்த இடத்துல வந்து செய்கிறது, இந்த சொத்து தகராறுக்கெல்லாம் அதிகமாக வந்து செய்திருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
இந்த நில தகராறு, இந்த சொத்து தகராறு, இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்கிறதுனால அந்த இடத்துல நம்ம பணம் வந்து நம்மளுக்கு வரணும், நிலம் வந்து நம்மளுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சொந்த தம்பிக்கோ அண்ணனுக்கோ செய்கிறதெல்லாம் இதெல்லாம் அதிகமாக உண்டு. நடைமுறையிலே இப்போ போயிட்டு இருக்கு. நம்மகிட்டயே ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம செய்கிறதுல தான் சொல்லி கொடுப்போம். ஆனால் அது பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டுருவோம்.
சாமி, அதே மாதிரி கழுப்பு கழித்தல் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். அது பத்தி எங்களுக்காக சொல்லு.
எதிராளியெல்லாம் ஒருத்தர் வந்து இந்த குட்டிச்சத்தம்லாம் வச்சு செய்துட்டாங்கன்னா, ஒரு வண்டியில் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, இந்த வண்டியை தள்ளுனா வண்டியை தள்ளிடும். பேசிட்டு இருக்காங்க, அவங்க குணத்தை மாற்றி அவங்க ஒரு ஒரு முக்கியமான ஒரு டீலில் பேசிட்டு இருக்காங்க, ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் லிங்க்ல பேசிட்டு இருக்காங்க. அவங்க மைண்டை மாற்றி பேச வைக்கும். அவங்க பேசுனது சரியாக தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த குட்டிச்சத்தெல்லாம் போய் சிலம்பம் பண்ணிச்சுன்னு வைங்க, அவங்க என்ன தான் பேசுகிறாங்கன்னு தெரியாது, வாய்ஸ் தப்புலையே அவங்க பாட்டு ஏதாவது தப்பாக பேசிட்டு அவங்க பாட்டு கெட்ட பேரை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த மாதிரி சிலம்பச வேலைகள்லாம் அதிகமாக செய்யும்.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. நம்மளோட சேனல்ல இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, பில்லி, சூனியம், ஏவல் பிசாசுகளில் தலை சிறந்து விளங்கும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள செய்யாறு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற திரு தினேஷ் அவர்களை தான் welcome பண்ண போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எல்லாமே கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, எல்லா மாந்திரிகர்களுமே இந்த மாதிரி உக்ரமான தெய்வத்தை தான் வணங்குறாங்க. அது எதற்காக நாங்க தெரிஞ்சுக்கலாமா சாமி?
இப்போது ஒரு மாந்திரிகர் வந்து பெரிய பெரிய ஏவல் பூஜைகள், மாந்திரிகம், பெரிய பெரிய பில்லி சூனியங்கள்லாம் செய்கிறாங்கன்னா சாந்தமான தேவதைகளை வச்சு நம்ம அந்த அளவுக்கு வேலைகள் செய்ய முடியாது.
ம் ம்
எதுக்குன்னா சாந்தமான தேவதைகள் இரக்க குணம்ன்றது அதிகம். இவங்க ஆக்ரோஷமான தெய்வங்கள் என்னும் போது ஆக்ரோஷ குணம்ன்றது அதிகம்.
ம்
எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நேருக்கு நேர் அவங்க பார்த்து அந்த விஷயங்களை செய்யும் போதே அந்த இடத்துல பொடி பொடியாக ஆக்கி செய்திருவாங்க.
ம்
அதுக்கு தான் ஆக்ரோஷமான தெய்வங்களை. மாந்திரிகம் பொறுத்தா காளி, காளி இல்லாமல் மாந்திரிகம் இல்லை, மாந்திரிகம் இல்லாமல் காளி இல்லை அப்படின்ற விஷயம் தான் இப்போ போயிட்டுருக்கு. காளி இருந்தாலே மாந்திரிகம் வச்சு செய்யலாம்.
காளிசாமியும் கருப்பசாமியும் ஒன்னா வச்சு கும்பிடுறீங்க. அதனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வரும் நீங்க நினைக்கிறீங்களா?
காளியோட மகன் தான் கருப்பசாமி, மகனாகப்பட்டவன் தான் கருப்பசாமி.
ம் ம்
அப்படின்னும் போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவர் வந்து ஒரு காவல் தெய்வம். இந்த இடத்துல பிரதான தெய்வமாக வணங்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா காளி மட்டும்தான்.
ம் ம்
இவர் வந்து காவல் தெய்வமாகப்பட்ட இந்த மாதிரி பல வார தெய்வங்கள்ன்றது உண்டு. அது வந்து நம்ம கோவில் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மயானத்துலன்றதுனால எல்லாமே உக்ரமான தெய்வங்கள் தான்.
ம் ம்
எந்த தெய்வங்களும் வந்து சாந்த ரூபங்கள், சாந்த ரூபிகள்லாம் கிடையாது.
ம்
எல்லாமே வந்து ஆக்ரோஷமான ரூபங்கன்றதுனால இந்த மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரவங்களுக்கு கண்டிப்பாக இதில் வந்து உடனடி தீர்வுன்றது உண்டு.
ம்
அப்படின்ற கூடிய நாள்பட்ட மாந்திரிகம் ஒரு 10 வருஷம் கூட இருக்கும், 20 வருஷமாக கூட இருக்கும், தீராத மாந்திரிக பிரச்சனைகள்லாம் இருக்கும்.
ம்
அவங்க சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க நம்ம ஆலயத்துக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயங்கள், இந்த தெய்வங்களை வச்சு நம்ம இந்த விஷயங்களை செய்து அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணி நம்மளுக்கு தீர்வு கொடுக்க முடியும்.
ம்.
சுவாமி, நாங்க பார்க்கும்போது பின்னாடி ஃபுல்லாவே மண்டவோடா இருக்கு. அதெல்லாம் ஒரிஜினல் மண்டவோடா?
ஒரிஜினல் தான்மா. அது வந்து அந்த ஆத்மாக்கள் அடக்கக்கூடிய விஷயம். அதில் வந்து நம்ம அந்த ஆத்மாக்கள் அந்த அதாவது அந்த உருவங்கள் இருக்குல்ல, இப்போ இறந்துருக்காங்கல்ல, அவங்களோட உருவங்களை வச்சு செய்யும் போது இப்போ நாள்பட்ட பிரச்சனையிலேருந்து வராங்கல்ல, அவங்களுக்கு வந்து இந்த செய்வனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இந்த நல்ல நல்ல விஷயங்களுக்கு மட்டும்தான், தீமை விஷயங்கள்லாம் கிடையாது. அந்த மாதிரி தேவதைகளை வச்சு செய்கிறது. இப்போ மண்டவோட்டு மாலைக்காரின்னு சொல்லிட்டு காளியை சொல்கிறோம் அப்படின்ற போது காளி கிட்ட வந்து இந்த கபாலம்ன்றது இருக்கிறது தான் ஐதீகம். இது வந்து தீமை விஷயத்துக்காகலாம் கிடையாது, நல்ல விஷயத்துக்காக தான். அந்த அம்பாலோட ஐக்கியம்ன்றதுனால அதில் வச்சு தீபம் ஏற்றி அந்த இடத்துல பூஜைகள் செய்து அந்த இடத்துல பிரதான தெய்வம் போயிட்டு இந்த ஏவல் செய்வனை இதை எடுக்கிறதுக்குலாம் அதில் பயன்படுத்திக்கிறது.
இப்போ நாங்க வந்தப்போ நாங்க பார்த்தது நிறைய பேர் வந்து குழந்தையின்மைக்காக தான் உங்ககிட்ட வந்திருந்தாங்க. ஏன்னா நாங்க நிறைய பேர் பார்த்தோம். அதுக்கான தீர்வு நீங்க எப்படி சாமி கொடுக்குறீங்க? இப்ப நிறைய இடத்துல வந்து மருந்து கொடுத்து வந்து குழந்தையின்மையை தீர்க்கிறாங்க. நீங்க எந்த மாதிரியான செயல்கள் செய்றீங்க?
நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து அருள்வாக்கு நடக்கிற நாளில் இந்த மாதிரி புத்திரபாக்கியம் இல்லாதவங்க, அதாவது குழந்தை இல்லாதவங்கலாம் வந்தாங்கன்னா அந்த இடத்துல நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த கருமுறையில் வந்து அந்த மந்திரிச்சு கொடுத்து அந்த முட்டையும் ரெண்டாவது பாலும் எலுமிச்சை பழம், இதுதான் நம்ம கோவிலில் வந்து வைத்தியம், இதுதான் வந்து மருந்து. இது வந்து நம்ம கருப்பண்ண சுவாமி வாக்கு கொடுத்து இத்தனை நாள் நடக்கும், இதை மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தவறாமல் அவங்க சொன்ன மாதிரி சரியாக செய்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல புத்திரபாக்கியம் வந்து கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி பல பேர் வந்து இந்த இடத்துல புத்திரபாக்கியத்தை பெற்று நிறைய பேர் நல்லா இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்க நிறைய பேர் பெற்றிருக்காங்க.
சார், குட்டி சாத்தான், ஏவல் பிசாசு அதெல்லாம் பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா அது கேட்கும் போதே எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கும். ஏன்னா
குட்டிச்சாத்தான் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இதுதான் குட்டிச்சாத்தான். இது கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா எரும மாட்டு மேலே உட்காந்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயா. பிரதான 390 குட்டிச்சாத்தானுக்கு தளபதின்றது, தலைவர்ன்றது வந்து விஷ்ணுமாயான்றது. கருங்குட்டி சாத்தான்ன்றது அதோட தளபதின்றது விஷயங்கள். இந்த கருங்குட்டி சாத்தானை வச்சுட்டு என்னென்ன வேலை செய்யலாம்னா, இப்போ கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்காங்க, கணவன் மனைவி விஷயம் கொடுத்துடலாம், அருள்வாக்கு சொல்றதுக்கு வச்சுக்கலாம், இந்த செய்வனை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, பில்லி சூனியங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு, கழிப்பெடுக்கிறதுக்கு, இந்த மாதிரி மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்களை அனைத்தும் சாதிக்கிறதுக்கு நம்ம கருங்குட்டியை வச்சு செய்யலாம். இது வந்து காளியோட ஒரு பிரதான ஒரு தெய்வம். காளி வந்து ராணினா அவங்களுக்கு கீழே அடி தேவதைகள் இவங்கெல்லாம் பிரதான தெய்வங்கள். இவங்களை வந்து அவங்கள வச்சுட்டு நம்ம இது எல்லாத்தையும் காளிக்கிட்டே நம்ம போக முடியாது. அந்த அம்மா வந்து மூலஸ்தானத்தில் இருக்கிறதுனால பெரிய தெய்வம்ன்றதுனால இந்த மாதிரி சின்ன சின்ன தேவதைகளை வச்சு தான் நம்ம பூர்த்தி பண்ணுவோம். அவங்க வந்து தெய்வங்கள், இது வந்து தேவதைகள்.
ஒரு வீட்டுல பில்லி சூனியம் வச்சிருக்காங்கன்னா அது என்னென்ன மாதிரி முறையில நம்ம கண்டுபிடிக்கலாம் சாமி?
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முதல்ல வந்து தொழிலை முடக்குவாங்க. தொழிலை முடக்கிட்டு உடல் சம்மந்தப்பட்ட கோளாறு, உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளையும் கொடுப்பாங்க. வருமானம்ன்றது நிற்காது. கணவன் மனைவியும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இல்லறத்துல இருக்கிறவங்களும் அந்த இடத்துல நிம்மதின்றதை இழந்துருவாங்க. குடும்பம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக இருந்திருக்கும், எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் போயிட்டு இருக்கும், எல்லாமே சரியாக இருந்திருக்கும். அப்படியே திருப்பி போட்ட மாதிரி நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் மாதிரி, அதாவது ஜீவராசிகள்லாம் கிராம பகுதியில் ஜீவராசிகள் வச்சிருப்பாங்க. ஜீவராசிகள்லாம் வச்சிருந்தாங்க விலங்கினங்களும் இறங்கும். அதே ஷெட்டியில் இந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா உடல் சம்மந்தப்பட்ட உயிர் சம்மந்தப்பட்ட கோளாறு, ஆக்சிடென்ட் ஆகிறது, இந்த மாதிரி வந்து ஆந்தை சாகிறது, ரெண்டாவது நாய் சாகிறது, இந்த மாதிரி பூனைகள் சாகிறது, இந்த விளக்கு வைக்கிற தீபம் கை தவறி விழுது, கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் உடைகிறது, அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல அசைவம் செய்யும் போதெல்லாம் அதிகமான பிரச்சனைகள் வரும். உருவத்தை வந்து நேரில் வந்து நிப்பாட்டி காட்டும், கண்ணாடி முகத்தை கூட்ட நிப்பாட்டும், அவங்க தட்டி எழுப்பும், குரல் சத்தம் கேட்கும், சலங்க சத்தங்கள் கேட்கும். இந்த மாதிரி வந்து சிலுமிச வேலைகள்லாம் அதிகமாக இருக்கும். மாந்திரிகமாக அதிகமாக அவங்கள பாதிக்கப்பட்டிருந்துச்சுன்னா ஒருத்தர் ஒருத்தர் அவங்க காதுலயே பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய உண்டு. யட்சினின்னு சொல்லக்கூடிய தேவதைகள்லாம் ஏவி விட்டுட்டாங்கன்னா 24 மணி நேரமும் அவங்க காதுலயே பேசிக்கிட்டு ஒரு பயங்கரமான தொல்லைகள்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து உருவத்தை காட்டி பயம் கொடுத்தோம், உடலை சீண்டும், உச்சி முடியை புடிச்சு இழுக்கும்.
ஓ.
அந்த இடத்துல சாப்பிடும் போது பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த அன்னம் சாப்பிடும் போது அந்த பீ சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அந்த வாடை வரும், அன்னம் பண்ணுறதை சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு அருவத்தக்க இது.
ம்.
இதுவே மலை குட்டிச்சாத்தன் சொல்லக்கூடிய தேவதைகள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டு மேலே கல் எடுத்து அடிக்கிறது, இது வந்து அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாட்டில் வந்து முடி இருக்கிறது, இந்த மழை நாத்தம் வர்றது, அந்த மாதிரி பயங்கரமான வேலை அசுர வேலைகள் செய்கிறதுலாம் மலைக்குட்டி சாத்தம் சொல்லக்கூடிய.
ம். ம்.
இதெல்லாம் வந்து கேரளாவில் கருநிலின்னு சொல்லக்கூடிய மகையில் அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல முன்னோர்கள் அதெல்லாம் அவங்க வணங்கினது இந்த மலைக்குட்டி சாத்தம்.
ம்.
இப்போலாம் வந்து அந்த அளவுக்கு யார் வணங்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த மாதிரி ரகசிய முறைகள்லாம் அதிகமாக உண்டம்மா.
அதற்கான தீர்வு என்னன்னு எங்களுக்காக சொல்ல முடியுமா சாமி?
அதுக்கான தீர்வு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது. இப்போ நெகட்டிவ் வைப்ரேஷனோட வராங்க, இந்த மாதிரி மாந்திரிக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வராங்கன்னா நம்ம இந்த மாதிரி தெய்வங்களை வச்சிருக்கிறதுனால ஏன் நம்ம வச்சு நம்ம எந்த வழியில போகிறோன்றது தான் முக்கியம். இப்போ நானும் கருங்குட்டி வச்சிருக்கேன், அவங்களும் கருங்குட்டி வச்சிருக்காங்க, அவங்க தீமைகள் செய்கிறாங்களா, நம்ம அந்த கருங்குட்டியை வச்சு நன்மைக்கு செய்கிறோம்.
ம்.
இதுதான் விஷயம்.
ம்.
அவங்க தீமைகள் செய்கிறது நாள்பட்ட துன்பங்களாக இருந்தாலும் சரி, நாள்பட்ட வினைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மாந்திரிக சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நம்ம இந்த மாதிரி தேவதைகளை வச்சு ஆக்ரோஷமான தேவதைகளை வச்சு பூஜைகள் பண்ணி பிரம்மாண்டமாக அதுக்கான விஷயங்களை தீர்வு பண்ணி அவங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கறது தான் நம்மளோட ஹைலைட்டு.
ம். சாமி, அதே மாதிரி கழுப்பு கழித்தல் நாங்க கேள்விப்பட்டிருக்கோம், அது பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சாமி.
கழிப்பு கழிக்கிறதுக்கு எதுக்கு வருவாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒருத்தர் வந்து எதனா சுற்றி போட்டிருப்பாங்க, அதில் வந்து திஷ்டி ஏறிடும்.
ம். ம்.
ரெண்டாவது வேறு யாருன்னா செய்வினை செய்து வச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த தொழில் முடக்கம்லாம் இருக்கும். தொழிலுன்றது நல்லா போயிட்டு இருந்திருக்கும். அந்த இடத்துல 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வருமானம் ஒரு தொழில் செய்கிற இடத்துல போயிட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுமே இல்லாமல் 1000 2000க்கு வந்து அந்த தொழிலே அந்த இடத்துல முடக்கிற அளவுக்கு ஆகிடும். இந்த காலில் பார்த்தீங்கன்னா இந்த கொப்பளம் வருது, இந்த கால் பிடிச்சி அந்த நரம்புகள்லாம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருது, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும்.
ம். உயிர் போற அளவுக்கு அந்த பாதிப்பு வந்து உருவாகுமா?
அது கழிப்புல அது வராது. ஏவல் செய்தாங்கன்னா அந்த உயிர் சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும். கழிப்புக்கு வந்து சின்ன சின்ன பேசிக்காக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரும்.
ம்.
நரகத்தை மட்டும் கொடுத்துருக்கோம். ஆனால் ஏவல்ன்றது பார்த்தீங்கன்னா உயிர் சம்மந்தப்பட்ட விஷயத்தையே கொடுத்துரும். அது வந்து நரகத்துக்கும் நரகத்துக்கும் மேலே இருந்து நரகத்தை அனுபவிக்கிற மாதிரி ஏவல் விஷயங்கள்ன்றது அது கொடூரமான வேலை.
ஓகே சாமி, நீங்க ஏவல் பில்லி சூனியம்லாம் ஓட்டுறீங்க, அது உங்களுக்கே பாதிப்பா அமைஞ்சிருக்கா எப்பவாவது?
அந்த இடத்துல பாதிப்பு வராமல் இருக்கிறது தான் நம்ம அந்த இடத்துல பூஜைகள் வந்து சரியான முறையாக நம்ம செய்கிறது. அந்த இடத்துல சின்ன ஒரு பூஜைகள் தவறு நடந்துச்சுன்னா கூட கண்டிப்பாக நம்மளுக்கு அதில் 100க்கு 100% பாதிப்புன்றது உண்டு.
ம்.
அந்த பாதிப்புலாம் மீறி தான் இந்த இடத்துல இந்த விஷயங்கள்லாம் செய்கிறது. இந்த நாங்கள் செய்கிற பூஜை, இந்த மயானத்தில் செய்கிற பூஜை கூட சரி, இந்த இடத்துல செய்ய வேண்டிய அச்சரங்கள் போட்டு செய்யக்கூடியதும் சரி, ரெண்டா கண்டிப்பாக இதோட பின்வினைகள்ன்றது அதிகமாக உண்டு.
ம்.
ஆனால் இருந்தாலும் அந்த இடத்துல மக்கள் குறைகளை தீர்க்கணும். நம்ம இந்த வச்சிருக்கிற நம்ம கற்றுக்கிட்டு வந்த வேலைகளை அந்த இடத்துல எல்லாருக்கும் பயன்படணுன்ற நோக்கத்துக்காக நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்லது செய்து இருக்கோம்.
ம். ம். இப்போ ஏவல் சூனியெல்லாம் வைக்கிறாங்கல்ல சாமி, அது அவங்களுக்கு திருப்பி அவங்களுக்கே அஃபெக்ட் ஆகுமா?
ஏவல் சூனியை வச்சிருக்கிறதுக்கும் கண்டிப்பாக எஃபர்ட் ஆகும்மா. இப்போது ரிப்பீட் அடிக்கும்.
அவங்களுக்கே திருப்பி ரிப்பீட் அடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ வந்து அவங்களோட குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரதான தெய்வம், ஒன்று முனீஸ்வரனாக இருக்கலாம், இல்லை அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம், காளியாக இருக்கலாம். இந்த மாதிரி வந்து சுடலமாட, இந்த மாதிரி தேவதைகள், காட்டேரி, இந்த மாதிரி தேவதைகளாக இருக்கும். அவங்க வந்து தெய்வங்கள் வந்து வீரியம்ன்றது கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அவங்கள போய் தாக்கும். அதுவே அந்த தெய்வங்கள் வந்து வீரியம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா செய்தவங்களையே போயிட்டு ரிட்டர்ன் அடிக்கும்.
ம்.
இதுதான் அதோட சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ம்.
அவங்க தெய்வம் வந்து ரொம்ப ஈடுபாடாக கும்பிட்றவங்க ஒன்று இருப்பாங்க. ஒருத்தர் தெய்வத்தை அந்த அளவுக்கு அலட்சியமாக படுத்துறவங்க இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி ஈடுபாடாக இருக்கும்போது தெய்வ சக்தி இருக்கிற இல்லடமா இருக்குதுன்னா அந்த இடத்துல போகும்போது அது பயந்துக்கிட்டு ஓடும்.
ஓ!
பயந்துக்கிட்டு ஓடுறதுனால அது திருப்பி யார் செய்தாங்களோ அவங்கள தான் போய் அடிக்குமே தவிர மாந்திரிகரை வந்து அடிக்காது.
ஆ.
இது நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்.
கண்டிப்பாக தீவினைகள் செய்கிறது அவங்களையும் கொஞ்சம் அடிக்க தான் செய்யும். அது கேர்ஃபுல்லாக செய்கிறது தான் நம்மளோட விஷயம். அது பச்சை பச்சைன்னு சொல்லுவாங்க.
ம்.
பஞ்சபட்சின்னு சொல்லக்கூடிய 4 கிழமை நாட்கள்லாம் பார்த்து செய்தாங்கன்னா அது சரியாக இருக்கும்.
ம்.
ஏனோ தோணோன்னு எடுத்து செய்தாங்கன்னா கண்டிப்பாக அதில் பிரச்சனைகள்ன்றது உண்டு.
ரத்த உறவிலே வந்து பில்லி சூனியம்லாம் செய்றாங்க. அது எந்த மாதிரியாக அமையும் சாமி?
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு மனைவி வந்து ஒரு கணவனுக்கு செய்கிறதோ, ஒரு கணவன் வந்து மனைவிக்கு செய்கிறதோ, இல்லைன்னா அவங்க மாமா மச்சான் அந்த இடத்துல இருந்து செய்கிறது இந்த சொத்து தகராறுக்கெல்லாம் அதிகமாக வந்து செய்திருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பா.
இந்த நில தகராறு, இந்த சொத்து தகராறு, இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் இருக்கிறதுனால அந்த இடத்துல நம்ம பணம் வந்து நம்மளுக்கு வரணும், நிலம் வந்து நம்மளுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஒரு சொந்த தம்பிக்கோ அண்ணனுக்கோ செய்கிறதெல்லாம் இதெல்லாம் அதிகமாக உண்டு. நடைமுறையிலேயே இப்போ போயிட்டு இருக்கு. நம்மகிட்டயே ஏகப்பட்ட பேர் வந்திருக்காங்க.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம செய்கிறதுல தான் சொல்லி கொடுப்போம். ஆனால் அது பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். இதுதான் நம்மக்கிட்ட ஹைலைட்.
ம்.
யாருக்கும் தீமைகள் செய்கிறதில்ல. அந்த பிரச்சனையை ஒன்றுமே இல்லாமல் நாள்பட்ட பிரச்சனையும் அந்த இடத்துல எதுவுமே இல்லாமல் சாதுவாக முடிச்சு கொடுத்து அவங்க சாதகமாக ஆக்கி கொடுத்துருவோம்.
அதே மாதிரி சூனியம் வச்சவங்க வீட்ல வந்துட்டு உங்களுக்கு நான் வச்சிருக்கேன்னா உங்ககிட்ட இருந்து நான் எதுவுமே வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா திருப்பி அது எனக்கு வந்துரும்னு சொல்லிட்டு. அதெல்லாம் உண்மைதானா?
சூனியை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரிட்டர்ன் அடிக்கணும்னா அந்த இடத்துல வந்து அவங்க கிட்ட நம்ம போகிறது முதல்ல தப்பு. இவங்க தான் எதிரின்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க கிட்ட நம்ம எப்படி போக முடியும்?
ம்.
இப்போ நீங்கள் தான் என்னோட எதிரினா நான் உங்ககிட்ட உட்காந்து பேச முடியுமா? அவங்க கிட்ட இருந்து நம்ம விலகி நிற்க தான் பார்க்கணும். இவங்க தான் எதிரி தெரிஞ்சு போச்சு, அதோட அவங்க பக்கம் திரும்பாமல் இருக்கிறது தான் நல்லது.
ம். சுவாமி, எச்சினியை வச்சு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் சாதிக்கலாம்னு சொல்றாங்க. அத பத்தி எங்களுக்காக விளக்கமா சொல்லுங்க சாமி.
எச்சினின்றது வந்து ஒரு சில தேவதைகள், அது வந்து தெய்வங்கள் கிடையாது.
ம்.
அதில் நல்லதும் உண்டு, கெட்டதும் உண்டு. இந்த கருணை எச்சனின்றதெல்லாம் குறி சொல்லக்கூடிய விஷயம்.
ம்.
அதுவே கர்ண பிசாசினின்றது ஒன்று.
ம். ம்.
அந்த கர்ண பிசாசினிலாம் வந்து கெடுதல் செய்யறதுக்கு மட்டும்தான் வரும்.
ஆ.
இதுவே தனதா எச்சனிலாம் சொல்லிட்டு இருக்கு. தனதா எச்சனிலாம் ஒருத்தர் விஷயம் பண்ணிட்டாங்க, தனதா எச்சனி ஒருத்தர் வச்சிருக்காங்கன்னா அந்த இடத்துல செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் கொடுக்காது.
ம்.
ரெண்டாவது, நம்ம கேட்குற பொருட்களை நம்ம கையில் எடுத்து வந்து கொடுப்போம். இந்த குங்குமம் வர வைக்கிறது, இந்த விபூதி வர வைக்கிறதெல்லாம் பழைய ஆட்கள்லாம் செய்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இதெல்லாம் வந்து போலியான விஷயம்.
ம்.
முதல்ல செய்தது பார்த்தீங்கன்னா இந்த எச்சினி உண்மையான தேவதைகளை வச்சு அந்த இடத்துல வந்து செய்தது. புளியா இலையை உருவி போட்டால் தேலா மாறுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமான எச்சினி தேவதைகளை வச்சு சொல்லுவாங்க.
ஓ!
இப்போ ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எச்சினி தேவதைகள்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க பேர் என்ன, அவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க, அவங்க எந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்க, அவங்க பாக்கெட்டில் இருக்கிற பணம் வரைக்கும் எதிர்ப்பு எடுத்து கொண்டு சொல்லணும். அதுதான் கர்ண எச்சனியோட வேலை.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கர்ண பிசாசினிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய கெடுதல் வேலைக்காக உபயோகப்படுத்துறாங்க. அது வந்து நரகத்துக்கும் நரகத்துக்கும் மேலே. இப்போ ஒருத்தர் கர்ண பிசாசினி நம்ம ஏவி விட்டோம்னா 24 மணி நேரமே அது பேசிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் அமைதியாக இருக்கிறீங்க, நீங்கள் ஏதோ ஒரு யோசிக்கிறீங்கன்னு வச்சுங்க, உங்களை யோசிக்க விட்டு அதை 21 24 மணி நேரம் உங்கள் காதில் பேசிட்டே இருக்காங்கன்னு நீங்கள் எந்த சுச்சுவேஷனில் இருப்பீங்க?
ஓ!
ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டு போகிறோம்.
மணல்.
கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது மனநிலை பாதிக்கப்படுறதுக்காக தான் இதை செய்வாங்க. நிறைய பேர் இதெல்லாம் பாதிக்கப்பட்டவங்களாம் உண்டு. அவங்களோட வினைகள் வந்து சொல்லி அடங்காதது.
அவங்க எங்கே போனாலும் அதுக்கு தீர்வு உண்டுன்றது இல்லை. டாக்டர் கிட்ட போனாலும் அது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைன்னு சொல்லி ஸ்கேன் எடுக்கிறது, அது எடுக்கும் பார்க்குறது எதுவுமே ஆகாது. அந்த கருணை எச்சனை ஓட்டுறதும் ரொம்ப கடினமான விஷயம். அது ஏவி விட்டுட்டாங்க, அதை செய்துட்டாங்க, அதை அவங்க கிட்ட போய் அண்டிடுச்சுன்னா ரொம்ப அது கடினமான விஷயம். அதெல்லாம் முறைப்படி செய்து அதை சரியாக செய்தால் மட்டும்தான் அந்த விஷயங்கள்ன்றது அந்த இடத்துல இருந்து விலகும். இந்த மாதிரி பயம்புறுத்துறதெல்லாம் அதிகமாக உண்டு. கண்ணாடி முகத்தில் வந்து காட்டுறது, இந்த மாதிரி யோகினிகள்லாம் வந்து ரொம்ப அரக்க குணம்ன்றது உண்டு. அந்த இடத்துல வந்து ரொம்ப அதெல்லாம் அசுர வேகமாக வேலைகள் செய்யும். அந்த இடத்துல வந்து உடலை எரிய வைக்கும், உடலில் கொப்பளங்கள் வர வைக்கும், அந்த இடத்துல முடி உச்சி முடியை பிடிச்சி இசிக்கிறது, கண்ணில் வந்து குத்துறது, அந்த மாதிரி வந்து ரொம்ப ஏகப்பட்ட சுலுமுச வேலைகள்லாம் செய்யும்.
ஓ. பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் அதை வச்சு பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது வந்து இந்த குட்டிச்சாத்தான்னு சொல்லக்கூடிய தேவதைகளும், இந்த எச்சினி தேவதைகள்லாம் சொல்லக்கூடியது, இந்த மோகினி தேவதைகள்லாம் சொல்லக்கூடியது அரசியல்வாதிங்க அதிகமாக வச்சிருக்கிறாரு. முஸ்லீம் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ ஜின் சொல்லக்கூடிய தேவதைகளை வச்சுட்டு இப்போ பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஜின்னுன்னு சொல்றது வந்து நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். ஆனால் ஜின்னை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டிங்கன்னா அது கெடுதல் வேலை தான். அது நன்மை செய்யுமான்னா ரொம்ப கஷ்டம். அதை வச்சுட்டு நம்ம பூஜைகள் செய்தாலும் விஷயங்கள் செய்தாலும் கண்டிப்பாக அவங்களுக்கு 100% அதில் வந்து அவங்களுக்கு பாதிப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த எச்சினி தேவதைகளை இந்த அரசியல்வாதிகள்லாம் நீங்கள் வச்சிருக்கிறது கேட்டிங்கன்னா, இந்த குட்டிச்சாத்தான இந்த எச்சினி தேவதைகள்லாம் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ராஜ விஷயம் சொல்லக்கூடியது. பெரிய பெரிய இடங்கள்லாம் போகும்போது அந்த விஷயங்கள் முடியணும், நம்ம இந்த விஷயங்களை போய் எடுத்து பேசினா அந்த இடத்துல வந்து சக்ஸஸ் ஆகணும், அந்த இடத்துல இது இருக்காங்க. இந்த மாதிரி தேவதைகளை வச்சு பயன்படுத்திக்கிறது அதிகமாக உண்டு.
பெரிய பெரிய அரசியல்வாதிகள் அதே மாதிரி கூட ஒரு மாந்திரிகரையோ யாரையோ கூடவே வச்சிருப்பாங்க. அதுக்கான காரணம் என்ன சுவாமி?
காரணம் என்னன்னா அவங்களுக்கு போட்டிகள் அதிகமாக இருக்கும். இப்போ சாதாரணமாக ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதிகமாக போட்டிகள் இருக்கு. அவங்க என்ன 4 ஊருக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய பிஸ்னஸ்கள்லாம் பண்ணுறதுனால எதிரிகள்ன்றது அதிகமாக உண்டு. அவங்களுக்கு என்னென்ன நேரத்தில் ஏது எது நடக்குது, இந்த திசையில் இது செய்யலாம், இது செய்யக்கூடாது, இந்த மாதிரி தேவதைகளை வச்சு அவங்கள பிரதான தெய்வங்களை வச்சு அவங்க வணங்கும் போது இந்த மாதிரி செய்யும் போது பெரிய பெரிய விஷயங்களை சக்ஸஸ் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி மாந்திரிகரை கையில் வச்சுக்கிறது உண்டு.
சுவாமி, இவ்வளோ பெரிய சிலை அமைச்சிருக்கீங்க. இந்த சிலை அமைக்கணும்னு உங்களுக்கு எப்படி சாமி தோணுச்சு?
இந்த இடத்துல நான் அந்த இடத்துல வணங்கும் போதே காளியை மட்டும்தான் வணங்கிட்டு இருந்தேன். காளியை வணங்குறதுனால இது இருந்து பார்த்தீங்கன்னா மயான பூமின்றது சொல்லுவோம். இது வந்து ஊர் உள்ள கிடையாது, இது ஊருக்கு ஒதுக்குப்புறமா, இது எதிர்த்தாப்புல மயானம்.
ஓ.
கரெக்டாக எடுத்து அரை கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது மயானத்தை எதிர்நோக்கி இருப்பாள். இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இது வடக்கு திசையை நோக்கி இருக்கிறார். சாந்தமான தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை நோக்கி இருக்கும். இந்த மாதிரி காளி இந்த மாதிரி ஆக்ரோஷமான தெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை நோக்கி இருக்கும். வடக்கும் தெற்கும் அந்த மாதிரி திசையில எடுத்து வைக்கிறது. இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அகோர காளின்னு சொல்லக்கூடியது. இந்த அம்பாள் பார்த்தீங்கன்னா நிர்வாண காளின்னு சொல்லக்கூடிய தேவதை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தில் தலை சிறந்த இந்த நிர்வாண காளின்ற பேரெல்லாம் இப்போ யார் கேள்விப்பட்டிருக்காங்களா எனக்கு தெரியாது.
நானும் கேள்விப்பட்டேன்.
அந்த தெய்வங்கள்லாம் வந்து இப்போ எங்கேயுமே மறைஞ்சு போயிருக்கக்கூடிய விஷயம். இது நம்ம தான் வெளிப்படுத்திட்டு இருக்கோம். இது வந்து நிர்வாண காளின்னு சொல்லக்கூடிய ஆதிகாளி. ஆதிகாளின்னு சொல்லி இந்த பழைய காளின்னு சொல்லுவாங்கல்ல, பழைய மாந்திரிகள்லாம் ஏட்டுகள்ல இந்த ஓலைச்சுவடைகள்லாம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காளின்ற அந்த தெய்வம் தான் நம்ம கிட்ட நம்ம பிரதான தெய்வம் மூலஸ்தானத்துல வச்சுட்டு நம்ம வணங்கிட்டு இருக்கிறது.
அதே மாதிரி இந்த சிலையும் வந்து நிர்வாணமா இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா இது கருங்குட்டி சத்தான். நான் சொன்னது கருங்குட்டி சத்தான்.
கருங்குட்டி சாத்தான்.
இது வந்து கருங்குட்டி சத்தான் அவங்களோட வந்து மகன் சொல்லலாம். இது வந்து ஒரு குழந்தை, ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை மாதிரி.
ஓ.
அது நம்ம கூடயே நம்ம என்ன வேலை சொல்கிறோமோ அது எல்லாமே செய்துட்டு அதை நம்ம சொல்கிற வேலைகளை செய்துட்டு இருக்கோம். ஒரு குழந்தை என்ன வேலை செய்யுமோ அந்த வேலைகள்லாம் செய்யும். சிலுமிச வேலைகள்லாம் அதிகமாக செய்கிறது உண்டு.
சிலுமிச வேலை, பயம் கொடுத்துறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப அதிகமாக செய்யும்.
இந்த மாதிரி பயமுறுத்துறது,
வண்டியில் போகும்போது வண்டியில் தள்ளி விடும்.
ஐயோ.
இப்போ எதிராளியெல்லாம் ஒருத்தர் வந்து இந்த குட்டிச்சத்தம்லாம் வச்சு செய்துட்டாங்கன்னா, ஒரு வண்டியில் போயிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, இந்த வண்டியை தள்ளுனா வண்டியை தள்ளிடும். இப்போ பேசிட்டு இருக்காங்க, அவங்க குணத்தை மாற்றி அவங்க ஒரு ஒரு முக்கியமான ஒரு டீலில் பேசிட்டு இருக்காங்க, ஒரு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் லிங்க்ல பேசிட்டு இருக்காங்க, அவங்க மைண்டை மாற்றி பேச வைக்கும். அவங்க பேசுனது சரியாக தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த குட்டிச்சத்தெல்லாம் போய் சிலம்பம் பண்ணிச்சுன்னு வைங்க, அவங்க என்னதான் பேசுறாங்கன்னு தெரியாது, வாய்ஸ் ஸ்டெப்லையே அவங்க பாட்டு ஏதாவது தப்பாக பேசிட்டு அவங்க பாட்டு கெட்ட பேரை வாங்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். அந்த மாதிரி சிலம்பச வேலைகள்லாம் அதிகமாக செய்யாது.
சாமி, அதே மாதிரி எனக்கு ஒரு பர்சனலா ஒரு கொஸ்டின் இருக்கு. இப்போ ஒரு இடத்துல எப்ப பாரு ஆக்சிடென்ட் நடந்துட்டே இருக்கும். அந்த ஒரு இடத்துல மட்டும் போனாலே திடீர்னு கீழே விழுவாங்க, திடீர்னு அந்த இடத்துல விழுந்தவங்க எல்லாருமே இறந்து போவாங்க. அதுக்கான காரணம் என்னது சாமி?
இந்த மாதிரி ஆக்ரோஷமான தேவதைகள் எதனா இருந்தால் மட்டும்தான் அதில் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்த கன்னிகள் வந்து ஒத்த கன்னியாக பிரிவாங்க.
ஓ.
சப்த கன்னிகள்ன்றது 7 தான் சப்த கன்னின்றது.
ம். ம்.
இதுவே ஒத்த கன்னின்னு சொல்லுவாங்க. ஒத்த கன்னின்றது நடமாடும். இப்போவும் இந்த கிராம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 12 மணி 1 மணி நேரத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு வர்றதுன்றது ஐதீகம்.
ம்.
குளிச்சுட்டு அந்த இடத்துல நடமாடும் போது எதனா யாருன்னா எதிர்க்க போனாங்கன்னா அடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து வாமிட்டு வாந்தி பேதின்றது ஆகும், உடல்ன்றது குறைபாடு ஆகும்.
ம்.
அது மருத்துவமனைக்கு சம்மந்தப்பட்டாலும் போனாலும் இது பண்ணாது.
ம். ம்.
உடல்ன்றது உயிர் போகிற நிலைமை கூட அந்த இடத்துல ஒத்த கண்ணின்றது செய்யும்னு சொல்லுவாங்க.
ஓ.
இந்த மாதிரி தேவதைகள், இந்த மாதிரி முனீஸ்வரன் தேவதைகள், இந்த மாதிரி தெய்வங்கள், ஆக்ரோஷமான தேவதைகள், இல்லைன்னா பேய் பிசாசு, இறந்து போனவங்க ஆத்மாக்கள் அது மாதிரி எதனா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நடமாட்டம்ன்றதுங்க அந்த டைமிங் குறிப்பிட்ட டைமிங் ஆகும்.
ம்.
இப்போ நைட்டு 11 மணினா 11 மணி, மதியம் 12 மணினா 1 மணினா அந்த 1 மணி, அந்த நேரத்துக்கு மட்டும்தான் செப்பரேட்டாக ஆகும்.
ம். ம்.
கண்ட டைமில் ஆகாது.
ஓ.
எதுக்குன்னா அதுதான் அவங்க போயிட்டு நடமாடி வர டைம். அந்த டைமில் நம்ம போகும்போது அது நம்ம எதிர்ச்சியாக நடக்கும்.
ம்.
நம்ம கண்ட்ரோல் மீறி அதை நம்மளையே தாண்டி போகும்.
ம். இப்போ இருக்க காலகட்டத்துல பார்த்தோன்னா எல்லாருமே கணவன் மனைவி பிரச்சனை, எல்லாருமே இப்ப கல்யாணம் ஆகி ஒரு 10 நாள்லயே வந்து டிவோர்ஸ்க்கு போய் நிக்கிறாங்க. அதுக்கான வந்து பரிகாரங்கள் உங்ககிட்ட இருக்கா சார்?
இப்போ ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சரி, எது பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சரி, இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க மனைவி அபகரிக்கிறது, அடுத்தவங்க கணவனை அபகரிக்கிறது, இந்த வசிய மை வச்சு தடவுறது, இந்த வசிய மருந்துகளை வச்சு தடவி ஆக்கரிக்கிறது, அந்த பணத்துக்காக, ரெண்டாவது உடலுக்காக, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள்ன்றது போயிட்டுருக்கு.
ம்.
இந்த மாதிரி நிறைய குடும்பங்கள்ன்றது பார்த்திங்கன்னா கெடுத்து போயிருக்கு. நம்ம கிட்ட முக்கால்வாசி வேலைகள் வரது பார்த்திங்கன்னா அதிகமான வேலைகள் இந்த வசிய வேலைகள்ன்றது அதிகமாக வரும்.
ம். ம்.
இந்த கணவன் மனைவி விஷயம், இந்த காதலர்கள் விஷயம், இவங்களை நான் விரும்புகிறேன், அவங்கள நான் விரும்புகிறேன், சேர்த்து வைங்கன்னு சொல்லிட்டு அதிகமான விஷயம் வரும்.
ம்.
நம்ம கிட்ட அதிகமான பூஜைகள் பார்த்திங்கன்னா இந்த வசிய பூஜைகள் வந்து அதிகமாக எடுத்து செய்துட்டு இருக்கோம்.
ம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கார அபகரிச்சிட்டாங்க, அவங்க சொல்படி அவங்க சம்பாதிச்சு எடுத்துகிட்டு போய் இங்கே கொடுக்குறாரு, இங்கே பிரச்சனைகள் வருது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஏவல் விஷயம்னு சொல்லிட்டு நம்ம ஒன்று செய்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஏவல் தேவதைகளை வச்சு, பிரதான தெய்வங்களை வச்சு, அது எப்பேற்பட்ட அந்த இடத்துல பிரிஞ்சு போயிருந்தாலும் சரி, எவ்வளோ மனஸ்தாபங்கள் இருந்தாலும் சரி, என்ன மை வச்சு செய்திருந்தாலும் சரி, அவங்கள அந்த மனசுகளை மாற்றி ஒன்று சேர்த்து கொடுக்கும்.
ம். ம்.
10 வருஷம் டைவர்ஸ் ஆனவங்களும் அதில் சேர்ந்துருக்கிறாங்கம்மா.
ஓ.
ஏகப்பட்ட பேர் இதில் நன்மை அடைஞ்சிருக்காங்க.
ம்.
முடியாது, இவங்க வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புடியாக இருந்தவங்க கூட அந்த இடத்துல ஒன்று சேர்ந்து அடங்காத பெண்ணையும் அடங்காத ஆணையும் இதில் சேர்த்து வைக்கிறது தான் இந்த ஏவல் வசீகரண பூஜை. ரெண்டாவது மோகினி வசீகரம்ன்றது. மோகினி வசீகரம்ன்றது நிலையாக இருக்காது, இது வந்து நிலையாக இருக்கும்.
ம்.
இதுதான் விஷயம்.
ம்.
உங்ககிட்ட வந்து நிறைய பேர் கணவன் மனைவி பிரிஞ்சவங்களாம் வருவாங்க. அதை பத்தி ஏதாவது ஒரு கதை எங்களுக்காக சொல்ல முடியுமா? சேர்ந்து பிரிஞ்சு சேர்ந்தவங்க.
கணவன் மனைவி பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அபகரிச்சிருந்தாங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துல வெறுப்புகளை உண்டாக்கி பிரிஞ்சு போயிருந்தாங்க. ஒரு 10 வருஷம் பிரிஞ்சு போயிருந்தாங்க. 10 வருஷம் பிரிஞ்சுட்டு அவங்களையே அறியாமல் டைவர்ஸ்லாம் ஆகி போச்சு.
ம்.
டைவர்ஸ்லாம் பிரச்சனை ஆகி போச்சு.
ம்.
அவர் வந்து இந்த இடத்துல வந்து ஆகுமா ஆகாதான்ற ஒரு நம்பிக்கையில தான் வந்தார். அந்த இடத்துல வந்து சாமி இந்த மாதிரி குடி கேட்கும்போது இந்த இடத்துல கணவன் மனைவி பிரச்சனைக்கு வந்திருக்கிற, பிரிஞ்சு போயிருக்கு, 10 வருஷம் பிரிஞ்சு போயிருக்குன்னு சொல்லி கூப்பிடும்போது அவர் வந்து முன்னாடி வந்து நின்னார்.
ம். ம்.
அப்பயும் நம்பி நம்பாம தான் பூஜை பண்ணிட்டு போனார். அதுக்கு மறுபடியும் சாமி வந்து ஏவல் வசீகரணத்தில் பண்ணிக்கோ, இதில் வந்து வேலையாகும்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு எடுத்துகிட்டு வந்து அமௌண்ட் கட்டியிருந்தார். அதுக்கு பூஜை பண்ணிட்டோம். பூஜை பண்ணதில் நம்ம ஒரு மண்டலம் இல்லைன்னா 3 மாதம் வந்து டைம் வைப்போம்.
ம்.
ஒரு மண்டலம் அவங்க நேரங்காலங்களை பொறுத்து வந்து அமையும்.
ம்.
அது வந்து உத்தரவு, சாமி உத்தரவு கொடுத்த பிறகு தான் நம்ம அந்த வசிய பூஜைகளே எடுப்போம். உத்தரவு கிடைக்கலன்னா வசிய பூஜை 10ல் ஒரு 2 பூஜை 3 பூஜைலாம் உத்தரவு கொடுக்காது. அது வந்து ஆகாது, இங்கே ஆகாது, எங்கேயுமே ஆகாது.
ம். ம்.
உத்தரவு கொடுக்கலன்னா இங்கே எங்கள் உத்தரவு கொடுக்கலன்னா எங்கேயுமே ஆகாது. அப்பேற்பட்ட விஷயங்கள் தான். நம்ம அந்த மாதிரி ஏவல் விஷயங்களை வரும்போது அப்போ நம்ம செய்த பிறகு பார்த்தீங்கன்னா 10 வருஷம் டைவர்ஸ் ஆகியிருந்தாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லாமல் இருந்தாங்க.
ம்.
அந்த இப்போ வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க.
ம்.
ஒன்று சேர்ந்துட்டு அதுக்கு மேற்பட்டு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம், அவங்க வந்துட்டாங்க, இப்போ பழையபடி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அவங்க வந்து வேண்டிட்டு போயிருந்தாங்க.
ம்.
ஆடு வெட்டி நான் பலி கொடுத்து வரவங்களுக்கு அன்னதானம் போட்டுறேன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே இது இருந்தாங்க.
ம்.
அவர் முழுசாக நம்பாமல் தான் வந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்த பிறகு இப்போ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருக்கிறாங்க.
ம். ம்.
பலியெல்லாம் கொடுத்துட்டு அன்னதானம்லாம் போட்டு சிறந்திருப்பமாக சேர்த்துட்டு போனாங்க, அபிஷேகம்லாம் பண்ணிட்டு.
இது வரைக்கும் நாங்க பார்க்காத ஒரு விஷயம் பண்ணீங்க. உங்க உடலை வருத்தி நீங்க வந்து பூஜை பண்ணீங்க. அத பத்தி எங்களுக்காக சொல்லுங்க சுவாமி.
உடலை வருத்தி பூஜை பண்ணுறோன்னா நம்ம வந்தோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற ரத்தத்தை அந்த தெய்வம் வந்து கேட்கும். உடலில் இருக்கிற ரத்தத்தை கேட்குதுன்னா நம்ம வாய் பலிதமாக்குறதுக்கோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணி நேரம், 7 மணி நேரம், 8 மணி நேரம், ஒரு நாள் முழுக்க அருள்வாக்குன்றது போகுதுன்னா நிறுத்தி நிதானமாக சொல்லணும்.
ம். ம்.
எதுக்குன்னா மக்கள் வந்து ஏகப்பட்ட குறையில வருவாங்க. அவங்க வந்து 2ல் ஒரு வார்த்தையை கேட்டுட்டு போகிறதுக்காக இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, அவங்க விஷயத்தை தெளிவாக கேட்டுக்கிட்டு அந்த விஷயத்துக்கான தீர்வை அந்த இடத்துல சரியாக கேட்கணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு வருவாங்க. அந்த மாதிரி வரவங்களுக்கு அந்த இடத்துல சாமி வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி நிதானமாக சொல்கிறதுக்காக நம்ம ரத்தத்தை கொடுத்துட்டு ஆக்ரோஷப்படுத்தி அப்போ தான் நம்ம உடலுக்குள்ள ஐக்கியமான பிறகு ஆணி ஆசனத்தில் உட்காந்து சும்மா சாதாரணமாலாம் உட்காராது. ஒரு ஒரு ஆணியும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூர்மையாக இருக்கும். அவ்வளோ வந்து ஒரு முள் படிக்கின்ற மாதிரி நம்ம உயிரை வந்து அந்த இடத்துல கருப்பசாமி கிட்ட ஒப்படைச்சிடும்.
ம்.
கருப்பசாமி கிட்ட ஒப்படைச்சோம்னா இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்றத கொடுத்துட்டுனா அவர் நம்மளை வந்து ஆக்கிரமிச்சுப்பார்.
ம்.
ஆக்கிரமிச்சிட்டாருன்னா அது வரைக்கும் நம்ம சுய புத்தின்றது சுய நிலைன்றதே தெரியாது. யார் வந்திருக்காங்க, ஏது வந்திருக்காங்க, பணக்காரங்களா, ஏழையா, வசதியா, நல்லவங்களா, கெட்டவங்களான்னு யாருமே தெரியாது. கருப்பசாமி சொல்லி கூப்பிடுவார், அந்த விஷயங்கள் கரெக்டாக சொல்லுவார். சரி ஆமாம் அப்படி தான் சொல்லுவாங்க. சொன்ன பிறகு இந்த மாதிரி விஷயங்கள் தீர்வு சொல்லுவாங்க. சொன்ன பிறகு செய்தாங்கன்னா கண்டிப்பாக அது 100க்கு 100% அது வந்து பலிதமும் ஆகும், சொல்லக்கூடிய விஷயமும் பூர்த்தியாகும்.
எல்லா மந்திரவாதியுமே வந்து ஒரு கோழியோட ரத்தத்தை தான் வந்து தானமா கொடுத்து இது பண்ணுவாங்க. ஆனா நீங்க உங்களோட ரத்தத்தையே கொடுத்துருக்கீங்க.
இது முழுக்க பார்த்தீங்கன்னா 20 கோடு 30 கோடு கிட்ட இருக்கும்.
அதுதான் நான் பார்த்திருந்தேன்.
அது பாட்டு ஏகப்பட்ட கோடுகள் இருக்கும். இது வந்து மனுஷ ரத்தம் சொல்லக்கூடிய விஷயம். இது நம்ம தெய்வங்களை வச்சு இப்போ நான் அந்த இடத்துல பூஜைகள் பண்ணுறேன்னா இது ஏன் ரத்தத்தைனா அந்த இடத்துல முதல்ல நான் ஒரு சித்தி எடுக்கும் போது, ஒரு உபாசனை எடுக்கும் போது ஏன் ரத்தத்தை தான் கொடுப்பேன்.
ம்.
எதுக்குன்னா வேற ஒரு மாந்திரிகருக்கு வந்து இந்த தெய்வம் வந்து கட்டுப்படக்கூடாது.
ம். ம்.
இப்போ எனக்கே ஒரு போட்டி போடாமல் புச்சரிப்பு இருக்குது, யாருன்னா ஒரு மாந்திரிகர் வந்து எனக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்கன்னா இப்போ நானும் ஒரு சேவல் பலி கொடுத்தேன்னா அவங்க ஒரு சேவல் பலி கொடுத்துட்டு அவங்க கட்டு போட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம். ஓ!
அந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. இப்போ நம்ம ரத்தத்தை கொடுத்துட்டோம்னா நம்ம ரத்தம் என்ன மீறி தான் வரணும். நான் கீச்சா மட்டும்தான் வரணும். ஏன் ரத்தத்துக்கு மட்டும்தான் கட்டுப்படும், வேற யாரு ரத்தத்துக்கும் கட்டுப்படாது. ஏன் சொல்லு கேட்கணும், நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்யணும், நான் சொல்ற விஷயங்கள் தவிர வேற யாரும் மாந்திரிகர் அடக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்மளோட ரத்தத்தை உதரத்தை கொடுக்கறதுக்கு அதுதான் காரணம். இப்போ முடியாம வராங்க, ரொம்ப பிரச்சனையில வராங்கன்னா இந்த இடத்துல இது கையில கீச்சு கொடுக்குறதும், தொடையில கீச்சு கொடுக்குறோம், நாக்கில் கீச்சு கொடுக்குறதும், இந்த மாரில் கீச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக செய்யறது உண்டு. இதெல்லாம் செய்தாங்கன்னா அந்த இடத்துல வந்து நிரந்தரமான தீர்வு. அதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனைகள் வரவங்களுக்கு கை காலே வராமல் தூக்கிட்டு வந்து போடுவாங்க, பைத்தியம் மனநல பாதிக்கப்பட்டு தூக்கிட்டு வந்து போடுவாங்க.
அவங்களெல்லாம் நீங்க சரி செஞ்சு
ஏகப்பட்ட பேர் வந்திருக்குமா, வராதவங்க இல்லை. இந்தந்த பிரச்சனைகள் கிடையாது, அளவுக்கு அடுத்த பிரச்சனைக்கு வந்திருக்காங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரவங்களாம் நரக வேதனத்துல வந்தவங்களாம் இந்த இடத்துல சரி பண்ணி குணமாகி போயிருக்காங்கம்மா.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு தெள்ளந்தெளிவா பதில் சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப புரிஞ்சுது. அதே மாதிரி மக்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அடுத்த காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன் சாமி. நன்றி. நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.